இயேசுவில் பிரியமான அன்னையின் பக்தர்களே, தேவதாயுடைய வணக்க மாதத்திலே இன்று நாம் தாட்சி என்ற புண்ணியத்தை தியானிக்கின்ற வேளையிலே கப்ரியேல் என்னும் வானதூதர் அன்னை மரியாவிடம் இறைவனின் திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது தன்னுடைய ஆசாபாசங்களையும் இந்த உலக வாழ்க்கை பற்றிய தன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் தனக்கென்று அவர் கற்பனையில் வைத்திருந்த அத்தனையும் ஒட்டுமொத்தமாக இறைவனின் திட்டத்திற்காக முழுமையாக கையளித்து, ஆம், அவ்வாறே எனக்கு ஆகட்டும், இதோ இறைவனின் அடிமை என்று தன்னையே முழுமையாக இறைவனுக்கு முன்பாக தாழ்த்தி தன்னை அர்ப்பணித்த அன்னையுடைய இந்த ஒரு செயல் அவருடைய தாழ்ச்சி என்ற புண்ணியத்தின் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. இவ்வுலகிலே அன்னையைப் போல நாம் இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டுமென்றால் முதலில் தாழ்ச்சி என்ற இந்த புண்ணியத்தை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். இருக்கின்ற புண்ணியங்களிலே மிகவும் கடினமான ஒன்று இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியம். நான் என்ற அகங்காரத்திற்கு எதிராக எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு மட்டுமே தெரியும், நான் தான் எல்லாம், எனக்கு அடுத்ததான் யாராக இருந்தாலும் என்ற இப்படிப்பட்ட உலக போக்கிலிருந்து நம்மை மாற்றி இறைவனுக்கு உகந்தவர்களாக நாம் வாழ வேண்டுமென்றால் நம்மை இறைவனுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை, மிகவும் சிறப்பாக உலகத்தில் உள்ள ஒரு சிறிய தூசை விட நான் மிகவும் கேவலமானவன் என்ற நிலையினை உணர்ந்தவர்களாக நாம் எப்பொழுது வாழ முயல்கின்றோமோ அப்பொழுது தான் நம்முடைய தாழ்ச்சி என்ற இந்த புண்ணியம் நம்மிலே வளர ஆரம்பிக்கும். புனித பிரான்சிஸ் சலேசியாரும் இந்த தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை பற்றி பேசுகின்ற போது உள்ளார்ந்த தாழ்ச்சி, வெளிவேட தாழ்ச்சி என்று இரண்டு வகையான தாழ்ச்சியை பற்றி கூறுகையிலே அன்னை மரியாதான் இரண்டு தாழ்ச்சியினையும் தன்னுடைய வாழ்விலே இயல்பாக கடைபிடித்து தாழ்ச்சியின் உச்ச நிலைக்கு உயர்ந்து நின்ற ஒரு புனிதராக புனித பிரான்சிஸ் சலேசியார் நம் கண்முன்பாக அன்னையை கொணர்கின்றார். ஆகவே அன்னையை போல நாமும் தாழ்ச்சி நிறைந்த பிள்ளைகளாக கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ முதலில் நம்மை நாம் நான் என்ற அந்த கூண்டுக்குள்ளிருந்து வெளிக்கொணர இறைவனின் அருளை மன்றாட வேண்டும். அன்னை மரியாவும் தாழ்ச்சியோடு நமக்காக இறங்கி வந்து கரம் பிடித்து நம்மை வழிநடத்த காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அன்னையைப் போல தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களாக இறைவனுக்கு பணிந்து வாழ்கின்ற வாழ்வு வேண்டி நாம் இன்று தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை என் வாழ்வில் கடைபிடிப்பேன் என்ற உறுதிப்பாட்டோடு அன்னை கரம் பற்றுவோம். இறைவன் நம்மோடு எப்பொழுதும் இருந்து நம்மை ஆசிர்வதிப்பார். ஆமேன்.